அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி. இரக்கம் காட்டுபவர்களில் சிறந்தவனே, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. இது ஒரு வகையான அழகு மிகுந்த துவா. இது அல்லாஹ்விடம் இரக்கத்தையும் மன்னிப்பையும் வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை. அரபியில் துவா. அன்தா ஹைரோ ராஹிமீனா ஃபக்ஃபிர்லனா வர்ஹம்னா. நீங்களே எல்லா இரக்கமுடையவர்களில் சிறந்தவர், எங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் செய்யுங்கள். அல்லாஹ்விடம் இத்தகைய துவாக்கள் பெரும்பாலும் தொழுகையின் பின் அல்லது தனிப்பட்ட துவாக்களில் படிக்கப்படுகின்றன. இது அல்லாஹ்வின் இரக்கத்தை மன்னிப்பை நாடும் ஒரு அடக்கமான முறையாகும். இரக்கம் காட்டுபவர்களில் சிறந்தவனே, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக என்ற துவா அல்லாஹ்விடம் மன்னிப்பும் இரக்கமும் நாடும் ஒரு இனிய பிரார்த்தனை. இது ஒரு பொதுவான துவா. இதை பல சந்தர்ப்பங்களில் சொல்லலாம். எப்பொழுது சொல்லலாம்? தொழுகை முடிந்ததும் சலாத்தின் பின் தனிப்பட்ட துவாக்கள் செய்வதற்கான சிறந்த நேரம். தொழுகையின் பின் அசர் முடிந்ததும் இது போன்ற துவாக்களை செய்வது மிக சிறந்தது. தஹஜுத் நேரத்தில் இரவின் கடைசி பகுதியான தஹஜுத் நேரம் அல்லாஹு மிகவும் அருகில் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போது உங்கள் இதயத்திலிருந்து இந்த துவாவை மனம் வந்து கூறலாம். துவா செய்யும் பொது நேரங்களில் வேதனை, கவலை, தவறுகள் நிகழ்ந்த பின் அல்லது ஏதேனும் தவறாக நடந்துவிட்டால் மன்னிப்பு வேண்டி இந்த துவாவை கூறலாம். இரக்கம் காட்டுபவர்களில் சிறந்தவனே, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைரு ராஹிமீன். பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, நாங்கள் உன்னை கொண்டு ஈமான் விசுவாசம் கொண்டோம். எனவே எங்களை மன்னித்து இன்னும் எங்களுக்கு இரக்கமும் காட்டுவாயாக. இன்னும் நீ இரக்கம் காட்டுபவர்களில் மிகவும் சிறந்தவனாக இருக்கிறாய். அல் குர்ஆன் 3:53. துவா செய்யும் பொது நேரங்களில் வேதனை, கவலை, தவறுகள் நிகழ்ந்த பின் அல்லது ஏதேனும் தவறாக நடந்துவிட்டால் மன்னிப்பு வேண்டி இந்த துவாவை கூறலாம். மழை பொழியும் நேரம், ஜும்மா நாள், நோன்பு முடியும் நேரம், இஃப்தார் நேரம், இந்த நேரங்களில் துவாக்கள் ஏற்கப்படும் நேரங்கள். இந்த துவாவை மனதார சொல்லலாம். எப்படி சொல்ல வேண்டும்? நினைவுடனும் மனதாரும் சொல்ல வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்வின் முன்னிலையில் அடக்கம் மற்றும் பணிவுடன் மனதினால் கேட்க வேண்டும். அரபியிலும் தமிழிலும் சொல்லலாம். அரபியில் தெரியவில்லை என்றால் தமிழிலேயே சொல்லலாம். அல்லாஹு உங்கள் இதயத்தை கவனிக்கிறாள், மொழியே அல்ல. முழுமையான துவா அரபி, தமிழ். அரபி: ரப்பனா ஃபிர்லனா வர்ஹம்னா அன்த ஹைரு ராஹிமீன்.
எங்கள் இறைவனே, எங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக. நீங்களே இரக்கம் காட்டுபவரில் சிறந்தவர். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். துவா பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.